இந்த மீத்தேன் எரிகாற்று எடுப்பதற்கு, ஹைட்ரோ கார்பன் இந்த எரிகாற்று எடுப்பதற்கு நாம் எதிரானவர்கள் அல்ல. மீத்தேன் எரிகாற்றே வேண்டாம், ஹைட்ரோ கார்பனே வேண்டாம் என்று நாம் சொல்லலை. ஆனால் நீங்கள் எடுக்கிற முறையில் அதை எடுக்க வேண்டாம் என்று சொல்றோம். மின்சாரம் வேண்டாம் என்று நாங்கள் சொல்லலை. அணு உலையின் மூலமாக தயாரிக்கப்படுகிற மின்சாரம் வேண்டாம், அதன் மூலம் மின்சாரத்தை தயாரிக்க வேண்டாம், இதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஆடு மாடுகளினுடைய கழிவிலேயே தேவைக்கதிகமாகவே நாம் எரிகாற்றை எடுத்துக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிற போது, மக்கிய குப்பைகளில் இருந்து, மரக்கழிவுகளில் இருந்தே நாம் நமக்கு தேவையான மீத்தேனை, இந்த ஹைட்ரோ கார்பனை, ஈத்தேனை எடுத்துக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிற போது, எதற்காக பூமியை குடைந்து நிலத்தை நாசப்படுத்தி வளத்தை சிதைத்து இந்த காற்றை எடுக்க வேண்டும்? இதுதான் நமது கேள்வி. நாம் பார்க்கிறோம், இன்னைக்கு துர்க்மேனிஸ்தான்ல அந்த அரசு நாற்பது ஆண்டுகளாக மீத்தேன் எடுத்த கிணற்றில் எரிகிற நெருப்பை அணைக்க முடியாமல் தவிப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த நிலை எங்களுக்கு வர வேண்டாம் என்று எச்சரிக்கை உணர்வோடு அதை தடுக்கிறோம், எதிர்க்கிறோம், அவ்வளவுதான். நெடுவாசலுக்கு நான் சென்ற போது அந்த எரிகாற்று எடுக்கிற குழாயை சுற்றி நின்று தம்பிகள் எனக்கு விளக்கம் சொல்கிறார்கள். ஒரு தம்பி சொல்றார், ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும்னே திடீர்னு ராத்திரி பூரா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்ண்ணே, நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போவோம்ண்ணே அப்படி. இப்போ என்ன ஆச்சுன்னா, எதிர்ப்பு வந்தோடனே அது மேலே ஒரு மூடியை போட்டு இறுக மூடி வச்சிருக்காரு. அது திறந்தா மறுபடியும் எரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள் நீங்கள் போய் தட்டி பார்த்தால் தெரியும், சோமாலியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எப்படி இருந்தது? பூமியின் சொர்க்கமாக இருந்தது, ஒரு பசுஞ்சோலையாக இருந்தது, பச்சை பசேர் என்று அழகிய ஒரு நிலப்பரப்பாக அவ்வளவு செழிப்பாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருந்த விளைந்து கொண்டிருந்த அந்த நிலம் எப்படி இப்படி ஆனது? இன்றைக்கு நிலை என்ன? மனிதனின் கையை வெட்டி மனிதனின் தலையை சுட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிற மக்களை நாம் பார்க்கிறோம். உங்களுக்கெல்லாம் நினைவில் இருக்குதோ இல்லையோ, ஒரு உணவு பொட்டலத்தை எடுத்துக்கொண்டு வாங்கி கொண்டு ஒருவர் நடந்து போகிறார். அவருக்கு தெரியாமல் பின்னாடி ஒட்டிய வயிறோடு நிமிர்ந்து நடக்க திராணியற்ற ஒரு குழந்தை கையையும் காலையும் ஊண்டிக்கொண்டு ஏக்கத்தோடு அந்த உணவை நோக்கி நகர்ந்து போவதை உலகம் முழுக்கம் அந்த படம் பரவுச்சு.
ஈழத்துல எந்த நேரமும் தலையில கொண்டு விழலாம், எந்த நொடியும் நாம் செத்து விடலாம். அவ்வளவு ஒரு போர் ஒடுக்குமுறை அடக்குமுறை நெருக்கடி இருந்த நிலையிலும் கூட நமது தலைவர் சோமாலியா நாட்டின் பசிக்கு நம்மால் இயன்ற அளவுக்கு உதவுவோம் என்று சுவரொட்டி ஓட்டினார். பல லட்சக்கணக்கான பணத்தை எமது மக்கள் அந்த நிலையிலும் திரட்டி சோமாலியா நாட்டிற்கு கொடுத்தார்கள். நாங்கள் பட்டினியாக கிடந்தோம், எங்களுக்கு சோறு இல்லை, பருப்பை மட்டுமே ஆக்கி சாப்பிட்டு விட்டு இருக்கிற அரிசியை மட்டும் கஞ்சியை மட்டும் காய்ச்சி குடித்துக் கொண்டிருந்த நாங்கள் அந்த மக்களின் பசிக்கு உணவளித்தோம். அது காரணம் என்ன? எம் இனத்தின் அறம், எம் இனத்தின் மாண்பு. அவ்வளவு பெரிய நிலம், அவ்வளவு வளம் சேர்ந்த ஒரு பூமி பஞ்ச பிரதேசமாக மாறியது எப்போது? எதனால் அந்த நிலை வந்தது சோமாலிய மக்களுக்கு? இவர்கள் எல்லோரும் கொண்டு போய் அந்த நாட்டுக்குள் அணுக்கழிவை அந்த நாட்டின் கடலில் கொட்டினார்கள். இங்கே வந்தது போல ஒரு ஆழி பேரலை, சுனாமி வந்தது போல அங்கே ஒரு ஆழி பேரலை அந்த அணுக்கழிவை தூக்கி அவன் நிலத்தில் கொட்டியது, முடிந்தது. இதே போல மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற இந்த எரிவாயுகளை எடுப்பதற்கு நிலமெங்கும் கிணறை தோண்டினான். அவன் வாழ்க்கை உள்ளே போட்டு மூடினான். இதான் அங்க நடந்தது. எந்த நாடுகள் எல்லாம் அவனை அழிக்க படையெடுத்து எந்த நோக்கத்திற்காக போய் அழித்ததோ அந்த நாடுதான் அறிவித்தது அது பஞ்ச பிரதேசம் என்று. அந்த நாடு வேளாண்மைக்கு லாயக்கற்ற பூமி என்று அறிவித்தது. எந்த கடலில் கழிவை கொட்டி அவனை பஞ்ச பராரியாக இந்த சர்வதேச சமூகம் மாற்றியதோ அவன் பசிக்கு வழி இல்லாமல் கடலுக்குள்ளே வந்து கொள்ளைக்காரனாக கொள்ளையடிக்க வந்தான். உடனடியாக பழி போட்டது கடல் கொள்ளையன் என்று சொன்னது. பசிக்கு திருட வந்தவனுக்கு உணவு தராமல் அவன் வயிற்றுக்குள்ளே தோட்டாக்களை உணவாக பாய்ச்சியது சர்வதேச சமூகம். என் அன்பார்ந்த தம்பி தங்கைகள், என் அருமை சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். நம்மளுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அமெரிக்க விஞ்ஞானிகளின் ஒரே தத்துவம் தான் அமெரிக்க விஞ்ஞானிகளுக்கு. சிறந்தது எதுவோ, ஆக சிறந்தது எதுவோ அது மேல கட்டி எழுப்பு. பில்டிங் ஆன் the best, அதான் அவன் பிலாசபி. ஆக சிறந்தது எது? தமிழ்நாடு. கட்டி எழுப்பு, எழுப்புறான். எங்க வளம் இருக்கோ அதற்கேற்ற நிலம் இருக்கோ அதன் மேல கட்டுவான். நீ ஏழை, உழவன், பஞ்ச பராரி, அடித்தட்டில் இருக்கிறவன், அவட்டி கவலைப்படாத. அவன் சாகணும், இருக்கிற வரை கிளர்ச்சி செய்து கொண்டே இருப்பான். இவன் வளர்ச்சி திட்டத்தை நுட்பமா பாருங்க. Digital India, smart city, smart village வராதா? வராது. ஆனா அந்த டிஜிட்டல் இந்தியாவிலையும் ஸ்மார்ட் சிட்டியில வாழ்றவருக்கு நீரும் சோறும் பருப்பும் கத்திரிக்காயும் காய்கறி எங்க இருந்து வரணும்? அந்த வில்லேஜ்ல இருந்து, கிராமத்துல இருந்தா வரணும். இதை நுட்பமா நீங்க கவனிச்சுக்கணும்.